வஸல்லம் அவர்களுடைய தலை முடியிலிருந்து கால் வரை ஒவ்வொன்றுக்கும் ஆயிரக்கணக்கான சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்புகளை வரிசைப்படுத்துவதற்காக முதல் முதலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்களின் சிறப்பு என்ன, அதை பற்றி நமது பெண்கள் மாசானுடைய மாணவி அகமது சனா அவர்கள் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித கண்களின் சிறப்புகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் கிப்லா திசையில் மட்டும் பார்க்கின்றேன் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் அடக்கமாக இருப்பதும் உங்களின் ருக்குவும் எனக்கு தெரியாமல் இருப்பதில்லை. நிச்சயமாக என்னுடைய முதுகு பின்புறம் நான் உங்களை பார்க்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அஹ்ல பைத் என்று சொல்லக்கூடிய வம்சாவளிகள். அஹ்ல பைத்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எப்படி நாம் பிரியப்படுகிறோமோ அதுபோன்று அவருடைய அஹ்ல பைத்துகளை கியாமத்து வரை பிரியம் கொள்வது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பிரியம் கொள்வதற்கு சமம். அதன் அடிப்படையில் அவருடைய அஹ்ல பைத்துகளை பற்றி ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக.